வணக்கம் உறவுகளே, எல்லாருமே யோசிச்சிருப்பீங்க அர்ச்சுனாவை பற்றி இவன் சொல்கிறது வந்து ஏதோ நடக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. அப்படியான சம்பவங்கள் நிறையவே நடந்திருக்குது. நான் அது வரைக்கும் வந்து முதல் நாள் வந்து காணொலி போட்டிருந்தேன். டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து தேர்தலில் போட்டியிடுறதுல நிறைய பிரச்சனை வரும்னு சொல்லி அந்த காணொலியை வந்து அவர் ஷேர் பண்ணியிருந்தார். அந்த காணொலியோட வந்து அது அந்த காணொலி கடைசியாக அவர் இரண்டாவது முகப்புத்தகத்தில் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அதோட வந்து அவரும் வந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். டாக்டர் அர்ச்சுனா வந்து கடந்த 26ஆம் தேதி சாவகச்சேரி நீதிமன்றத்தில் வழக்குக்கு போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை வந்து விளக்கமறியலில் வச்சிருக்கிறாங்க. 14 நாட்களுக்கு வந்து விளக்கமறியலில் வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி, பாராளுமன்ற தேர்தல் அறிவிச்சிருக்கிறாங்க. வார 11ஆம் தேதி மட்டும் வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய மாதிரி இருக்கிற போது டாக்டர் அர்ச்சுனா வந்து தேர்தலில் போட்டியிட முடியுமா, அவர்களோட கட்சி வந்து போட்டியிட முடியுமான்னு நிறைய பேர் வந்து முகப்புத்தகங்கள் வழியில் நிறையவே வந்து எழுதியிருந்தாங்க. இந்த காலில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட முடியுமா, அவர் போட்டியிடுறதுக்கு ஏதாவது தடைகள் இருக்கா, இல்லை இப்படியான சந்தர்ப்பங்கள் வேறு வந்து முதலில் நடந்திருக்கான்றது தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதை விட வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா எப்போ விடுதலை ஆவார், எப்போ விடுதலை ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது என்று எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். அதை போல் ஒருவேளை பாராளுமன்ற தேர்தலில் வந்து டாக்டர் அர்ச்சுனா போட்டியிட்டால் இனி இனி என்ன செய்ய வேண்டும், என்ன தவறுகள் அவர் உலகம் செய்திருந்த எல்லாத்தையுமே வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து இந்த தேர்தலில் போட்டியிட முடியுமாண்டு. டாக்டர் அர்ச்சுனா வந்து இந்த தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வேண்டி எந்த தடையுமே இல்லைன்னு தான் சொல்லல. எனக்கு தெரிந்த சட்டத்தின்படி அவருக்கு வந்து எந்த தடையுமே இல்லை. இது போல சந்தர்ப்பங்கள் நிறைய முதலில் நடந்திருக்குது. நிறைய பேர் அப்படி போட்டிட்டு இருக்கிறாங்க, போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இன்னுமே வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து குற்றவாளி இல்லை. அவர் வந்து இப்போ வந்து விளக்கமறியலில் உள்ள ஒரு சாதாரண சந்தேகத்தின் பேரடி அடிப்படையிலான ஒரு கைதி ஒருவர் தான். நான் அறிந்த மட்டில் வந்து இது சம்பந்தமான வழக்கு மீண்டும் வந்து அதாவது மோசன் போடுவோன்னு சொல்லுவாங்க. இருக்க 14 நாட்களுக்கு பிறகுதான் வந்து இந்த வழக்கு வழமையாக எடுக்கிற வேண்டி இருக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த கேஸை வந்து முன்னாகிறேன்னு சொல்லுவாங்க. அந்த கேஸை வந்து கொஞ்சம் முன்னுக்கெடுத்து விசாரிக்கும்படி நீதிமன்றத்தை கோர முடியும். அப்படியான ஒரு கோரிக்கையின் அடிப்படையில் வந்து அதாவது அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி இந்த கேஸ் வந்து திரும்ப நீதிமன்றத்தில் எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, கேள்விப்பட்டிருந்தேன். அப்படியான ஒரு சந்தர்ப்பமும் இருக்குது. அது சம்பந்தமான வழக்கறிஞர் குழாம் ஒன்றும் வந்து இப்போ அதுக்கு அங்கேப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் அறிந்த மட்டில் வந்து வேறு ஒரு வழக்கறிஞர் குழு தான் வந்து செயற்பட போவதாக வந்து அறிஞ்சிருந்தேன். உண்மை போய் தெரியலை. இது வந்து நான் வந்து என் நண்பர்களோட அறிந்து கொண்டு உண்டு. நிறைய பேர் கேட்பீங்க, இப்படி டாக்டர் அர்ச்சுனா அப்படி போட்டியிடலாம்னு சொன்னால் அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அவங்ககிட்டேன்னு சொல்லி. நான் வந்து 2 ஆதாரங்களை உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னென்ன சந்தர்ப்பங்கள்ல இருந்து சிறையிலிருந்தே தேர்தலில் போட்டியிட்ட சந்தர்ப்பங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். கடந்த 2020 பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு தொகுதியை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தி சிவநேசத்துறை சந்திரகாந்தன் என்பவர் வந்து போட்டியிட்டார். அதாவது பிள்ளையாரன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து போட்டியிட்டார். அவர் வந்து போட்டியிடும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் சிறையில் இருந்து தான் போட்டியிட்டிருந்தார். ஒரு வழக்கு சம்பந்தமாக அவர் மீது நீதிமன்றத்தால் வந்து சிறையில் வந்து ஒரு குற்றவாளியாக இருக்கும்போது அவர் வந்து தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். வெற்றி பெற்றதிலையும் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து முதல் அதாவது அதிகூடிய வாக்குகளை பெற்றவராக வந்து அவர் வெற்றி பெற்றிருந்தார். குற்றவாளின்னு சொல்லி நீதிமன்றத்தால் தீர்ப்பு வழங்கப்பட்ட போதிலும் அவர் ஏற்கனவே வந்து அந்த வழக்கு தொடர்பாக வந்து அவர் வந்து மேன்முறையீடு செய்திருந்தபடியாக அவர் வந்து இன்னுமே குற்றவாளி இல்லை என்ற மாதிரி அப்போ ஆகவே வந்து அதற்கு அந்த வழக்கு முடியும் வரை அவர் வந்து பாராளுமன்றத்தில் பங்கு பெறலாம் என்று அவருடைய சிறப்புரிமை அடிப்படையில் வந்து அவர் மீண்டும் வந்து பாராளுமன்றம் வந்திருந்தார். அப்பவும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் சிறையில் இருந்து தான் வந்து தேர்தலில் போட்டியிட்டு இருந்தார். அதே போல் 2020 தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரத்னபுரி மாவட்டத்தை சேர்ந்த பிரேமலால் ஜெகசேகர என்று சொல்லி ஒருவர் வந்து ரத்னபுரி மாவட்டத்திலேயும் வந்து அவரும் ஒரு குற்ற அடிப்படையில் வந்து தண்டனை பெற்று இருக்கும்போது மேல் நீதிமன்றத்தில் வந்து தொடர்பாக வழக்கு தொடர்ந்திருந்தார். ஆகவே வந்து அவர் சிறையில் இருந்து கொண்டே தேர்தலில் போட்டியிட்டு அவரும் வந்து ரத்னபுரி மாவட்டத்தில் ரெண்டாவது அதிகூடிய வாக்கை வந்து பெற்றிருந்தார். இவர்கள் ரெண்டு பேருமே வந்து கிட்டடியில் நடந்த சம்பவங்கள். இதுக்கு முதல்ல வந்து நிறைய பேர் வந்து சிறையில் வந்து தடுப்பு காவல் இருக்கையில் அப்படியெல்லாம் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறையில் இருக்கும்போது அவர்களுடைய கட்சி சார்ந்த பிரச்சாரங்களுக்கு வந்து அவர்கள் பிணை வழங்கப்பட்டு வந்து பிரச்சாரம் செய்யப்பட்டு அந்த தேர்தல் முடிந்த பின் அவர்கள் வந்து சிறை சென்ற சம்பவங்கள் உண்டு. ஆகவே வந்து சட்டத்தின் ஏற்பாடுகளில் வந்து அவர்களுடைய ஒரு மனிதன் வந்து தேர்தலில் வந்து போட்டியிடுறது அவர் குற்றவாளி இல்லைன்னு சொன்னால் நிச்சயமாக போட்டியிடலாம். அவர் வந்து வழக்கு வந்து இப்போவும் வந்து நிலுவையில் இருந்திருந்தால் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆகவே வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து சாதாரண தடுப்பு காவல் இருக்கிற வழியாக வந்து அவரும் வந்து போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது சம்மந்தமாக குழப்பமடைய தேவையில்லை. அவர்கள் விரும்பினால் கட்டாயம் போட்டியிடுவார்கள். அதை விட வந்து பெரும்பாலும் வந்து சுயேட்சையாக தான் போட்டியிட வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் இனி வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிற நிலைமையில் அவர்கள் இருக்க மாட்டார்கள். சரியான ஒரு நெருக்கடியான சூழல் வரும். இன்றைக்கு முதலாம் தேதி என்ன, இன்னும் ஒரு 11 நாட்களில் வேட்புமனு தாக்கல் செய்யணும். அவ்வளோ காலம் வந்து அவங்க இப்போ நேரமும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. விரைவாக வந்து வேட்புமனு தாக்கலுக்கான தயார்படுத்தல்களை செய்ய வேணும். இப்போ டாக்டர் அர்ச்சுனா உள்ளுக்கு போன பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டாக்டர் அர்ச்சுனாக்கு ஆதரவாக வந்திருக்கிறாங்க. நிறைய வெளிநாட்டுக்காரர் வந்து இப்போ வந்து தம்பி டாக்டர் அர்ச்சுனாக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குற அளவுக்கு வந்திருந்தாங்க. சில வாழ்க்கையில் நடக்கிற சில சம்பவங்கள், சில பிரச்சனைகள் கூட சார்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டாக்டர் அர்ச்சுனாக்கு கிடைச்ச இந்த சிறைவாசம் வந்து சிறந்த அனுபவம் ஒன்று அவருக்கு வழங்கி இருக்கும். அதை விட அவற்றை பிரச்சனைகளுக்கும் இனி வரப்போகிற தேர்தலுக்கும் வந்து ஒரு இடைவெளி ஏற்படுது. இந்த இடைவெளியை வந்து அவர் சரியாக பயன்படுத்திக் கொள்ளலும். ஏன்னு சொன்னால் மக்கள் வந்து இப்போ ஒரு அவர் மேலே ஒரு அன்பு இருக்கும், அவர் மேலே ஒரு இரக்க உணர்வு இருக்கும். அதை வந்து அடுத்த இடத்துக்கு எடுத்து செல்லணும். பழையபடி வந்து திரும்பவும் வந்து லைவ் போட்டு அதை விட என்னை பொறுத்தவரை நான் சொல்லுவேன், டாக்டர் அர்ச்சுனா வந்து கதைக்காமல் சும்மா கையை காட்டிட்டு நடந்துருந்தாலே வந்து அதை வந்து டிக்டாக்லேயோ ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ போட்டு அதன் மூலம் வந்து அவரை வைரலாகி அவருக்கு அதிக வாக்கு விடுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. தேவையில்லாமல் கதைக்காமல் இருந்தார் நல்லது, ரொம்பவுமே நல்லது. இந்த அவர் சம்பந்தமான ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தை வந்து இந்த இடைவெளி வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் வந்து இதுக்கு பிறகு வந்து அவர் நல்லபடி வந்து இதை அப்படியே எடுத்துகிட்டு போனான்னா நிச்சயமாக வெற்றி பெறக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் சிறைவாசம் சென்ற பிறகு நிறைய பேர் வந்து இப்போ மாற்றத்துக்காண்டி போராடணும் அப்படின்னு சொல்லி மாற்றத்துக்காக தேர்தலில் நிற்கணும் நிறைய பேர் இப்போ இறங்க போகிறாங்க இந்த தேர்தலில். நான் அவங்கள பற்றி நான் சொல்ல விரும்பல. ஆனால் என்னதான் வந்து ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து யாரும் வந்து பாராளுமன்றத்துக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்று போகலும், அங்கே போய் பேசணும், ஒவ்வொரு விடயங்கள் பற்றி பேசணும், அது சம்மந்தமான அறிவு இருக்கணும், அது சம்மந்தமாக இப்போ என்ன நடந்ததுன்னு சொல்லி அவ்வளோத்தையும் வந்து ஆணித்தரமாக சொல்லணும், யார் யாரை சந்திக்கணும், யார் யார் என்னென்ன மட்டத்தில் இருக்கிறாங்கன்னு உணரணும். ஒரு பாராளுமன்றத்துக்கு போயிட்டு வந்த அதுதான் உலக காலம் நடந்தது, எல்லாருமே பாராளுமன்றத்துக்கு போயிட்டு வந்தாங்க. அங்கே போய் பேசணும், யார் யார் சந்திக்கணும், அப்படியான சரியான முடிவுகள் எல்லாம் எடுக்கணும். அதுக்கு எல்லாத்துக்குமே பொருத்தமான ஒரு ஆள் வந்து டாக்டர் அர்ச்சுனா தான் நான் நம்புகிறேன். அதால் வந்து நான் உலகம் வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்கணும். அவர் தனிப்பட்ட அவருடைய வாழ்க்கை சம்பந்தமாக ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம். பொது வாழ்க்கையில் வந்து அவர் இன்னும் தவறு செய்யவில்லை என்றதை தான் நானும் உணர்றேன். அதால் தான் நானும் வந்து உலகளம் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்போ வந்து 2-3 கூட்டம் அடிபட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் வன்னி மைந்தன் அண்ணாவோட கூட்டம், அதே போல் அவருடைய பள்ளி நண்பர்கள் டாக்டர் அர்ச்சுனா பள்ளி நண்பர்கள், புலம்பெயர் தமிழர்கள், இப்படி 4-5 கூட்டம் வந்து அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் வந்து ஒற்றுமையாக வந்து போராடினா வந்து அர்ச்சுனா வந்து வெற்றி பெற செய்யலாம். இந்த அர்ச்சுனா இல்லாத நேரம் வந்து சில பேர் சொல்லுவாங்க, அந்த புலிகள் இல்லாத நேரத்தில் வந்து நரிகள் வந்து ஆடுமென்னு சொல்லி. அதே போல் நிறைய பேர் வந்து இப்போ வந்து தாங்கள் மாற்றத்தை கொண்டு வர போகிறோம், தாங்கள் அப்படி செய்ய போகிறோம், இப்படி செய்ய போகிறோம், பாராளுமன்றத்தில் நிற்க போகிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து ஒரு போராடின ஒருவன், இவ்வளோ தூரம் போராடின ஒருவன் வந்து தோற்று போகக்கூடாது. நான் கடைசியாக சொல்லிடுறேன், டாக்டர் அர்ச்சுனா வந்து தேர்தலில் போட்டியிடுறக்கான எந்த தடையுமே இல்லை. டாக்டர் அர்ச்சுனா வந்து விரும்பினா தேர்தலில் போட்டியிடலாம். அவர் வந்து போட்டியிட்டால் வெற்றி பெறறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தென்மராட்சி மண் வந்து இன்னுமே வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நீண்ட காலமாக உருவாக்காமல் இருக்குது. அதை உருவாக்குறதுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாதாடக்கூடிய கொஞ்சம் அனுபவம் உள்ளவர்களை வந்து வச்சிருக்கிறது நல்லம். ஏன்னு சொன்னால் இப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. அதே போல் அவர் சம்மந்தப்பட்ட அந்த வழக்குக்கு தேவையான ஆதாரங்கள் எல்லாத்தையுமே மிக விரைவில் வந்து கொடுத்து அந்த கேஸை வந்து இலகுபடுத்தணும். உண்மையிலேயே வந்து சட்டம் வந்து பார்த்திக்கணும்னு சொன்னால் எல்லாருக்குமே பொதுவானது. அதற்குரிய வரம்புகள் நிறையவே இருக்குது, நிறைய பிரச்சனைகள் உருவாக்கும். டாக்டர் அர்ச்சுனாக்கும் அது வடிவாக தெரியும். நான் ஒருவரை சொல்லியிருந்தேன், அவரை சந்திச்சேன்னு சொல்லி சந்திக்கும் போது வந்து நேரடியாக சொல்லியிருந்தேன் இந்த வழக்கு நீதிமன்றங்களை பற்றி எல்லாமே. நீதிமன்றங்களை வந்து மதிப்பளிக்கணும். அதே போல் அடுத்த கட்டங்களுக்கு வந்து இந்த வழக்கை வந்து அவர் எடுத்துகிட்டு போகிறத பற்றி யோசிக்கணும். அதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் வந்து கொடுத்து அதற்கு வந்து ஒத்துழைப்பு வழங்கணும் என்று நான் நினைக்கிறேன். நீதிமன்றம் என்றாலே நாங்கள் வந்து சட்டத்தை மதித்து அதன்படி தான் நடந்து கொள்ள வேண்டும். டாக்டர் அர்ச்சுனா சம்மந்தமாக நிறைய பேர் வந்து கவலைப்பட்டு கொண்டிருக்காங்க, அவர் எப்போ வருவார் எப்போ வருவார் என்று. என்னை பொறுத்தவரை வந்து அவர் வந்து தேர்தலுக்கு வந்து போட்டியிடுறதுக்கான சரியான நேரத்தில் வந்தாலே ஓகே. இப்போ கிடைக்கிற அந்த ஓய்வு வந்து அவருக்கான ஒரு தேடலை வந்து இந்த சமூகத்திலே வந்து தோற்றுவிக்கும். ஆகவே வந்து டாக்டர் அர்ச்சுனா கொஞ்சம் தாமதமாக வந்தாலும் அவர் வந்து சிறந்த முறையில் வந்து இங்கே போட்டியிட முடியும். ஏன்னு சொன்னால் அவருக்கு இருக்கிறது அடுத்தது எலெக்ஷன் தான். அதில் வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதை வந்து சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பெரும்பாலும் வந்து அக்டோபர் 1ஆம் தேதி வந்து அவர் வழக்கு திரும்பவும் எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குமென்னு சொல்லியிருந்தாங்க நிறைய பேர். ஆகவே வந்து அன்றைய நாளில் விடுதலை செய்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் கடுமையான நிபந்தனைகளோட விடுதலை ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம் இருக்குது. மற்றபடி தேர்தலில் அவர் வந்து போட்டியிடுவார்னு நினைக்கிறேன். அவர் நினைத்தால் போட்டியிடுவார். ஓகே பிரதர்ஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், டாக்டர் அர்ச்சுனா வந்து இந்த தேர்தலில் போட்டியிட்டால் நீங்கள் ஓட் பண்ணுவீங்களான்னு. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.